Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நாம் மகா சிவராத்திரியினுடைய சிறப்பாக Maha Sivarathri நான்கு கால பூஜைகளையும் அவற்றினுடைய பலன்களை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். சிவராத்திரி அன்று நான்கு கால பூஜை என்பது மிகவும் முக்கியமானது. அந்த நான்கு ஜாமம் என்பது மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரையான காலகட்டம். மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை முதல் ஜாமம். இரவு 9 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை இரண்டாம் ஜாமம். நள்ளிரவு 12 மணி முதல் முற்பகல் 3 மணி வரை மூன்றாம் ஜாமம். அதைத் தொடர்ந்து காலை 6 மணி வரையிலான 3 மணி நேரம் நான்காம் ஜாமம். இந்த நான்கு ஜாம பூஜை மற்றும் அதன் பலன்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். முதல் ஜாமம் என்பது முதல் ஜாமத்தில் பிரம்மதேவன் சிவனை பூஜிப்பதாக ஐதீகம். இந்த நேரத்தில் சிவபெருமானை ரிக்வேத பாராயணம் செய்து வழிபட வேண்டும். இதனால் ஜனன ஜாதகத்தில் உள்ள கடுமையான விதிப்பயன்கள், ஜாதக ரீதியான தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். பிறவா நிலையையும் நாம் அடைய முடியும். அடுத்து இரண்டாம் ஜாமத்தை பற்றி அறியலாம். இந்த ஜாமத்தில் மகாவிஷ்ணு சிவபெருமானை பூஜிப்பதாக ஐதீகம். விஷ்ணுவுக்கு உகந்த திருவோண நட்சத்திரம் இந்த சிவராத்திரி நாளில் கூடி வருவது கோடி புண்ணியம். இந்த இரண்டாம் ஜாம வேளையில் யஜுர்வேத பாராயணம் செய்து சிவனை வழிபட வேண்டும். இதனால் வறுமை, கடன் தொல்லை, சந்திர தோஷம் ஆகியன நீங்கும். சந்திர தசை, சந்திர புத்தி நடப்பவர்களுக்கு மன உளைச்சல் குறையும். மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு இரண்டாம் ஜாம பூஜையின் அபிஷேக நீரை கொடுத்தால் சித்த சுத்தி உண்டாகும் என்பது நம்பிக்கை. அடுத்து மூன்றாம் ஜாமம். மூன்றாம் கால பூஜையை சக்தியின் வடிவான அம்பாள் செய்வதாக ஐதீகம். மகா சிவராத்திரியின் உச்சகட்ட வழிபாட்டு நேரமும் இதுதான். இதனை லிங்கோத்பவ காலம் என்றும் சொல்வார்கள். இரவு 11:30 மணி முதல் 1 மணி வரையிலான இந்த நேரத்தில்தான் அடிமுடியாக நின்ற ஈசன் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் லிங்க ரூபமாக காட்சி கொடுத்தார். மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் லிங்கோத்பவ காலத்தில் இறைவனுக்கு நெய் பூசி வெந்நீரால் அபிஷேகம் செய்து கம்பளி ஆடை அணிவித்து மலர்களினால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதோடு சாமவேத பாராயணம் மற்றும் சிவசகசரநாமம் உச்சரிக்க வேண்டும். தமிழ் வேதமான தேவாரத்தில் உள்ள இருநிலனாய் தீயாகி எனும் பதிகத்தையும் பாராயணம் செய்யலாம்.
இதனால் சகல பாவங்களும் நீங்குவதோடு எந்த தீய சக்தியும் அண்டாது என்பது ஐதீகம். சிவசக்தியின் அருள் நம்மை காக்கும். அடுத்து நான்காம் ஜாமம். 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் நான்காவது ஜாம காலத்தில் சிவபெருமானை பூஜிப்பதாக ஐதீகம். பொழுது புலரும் அதிகாலை வேளையில் அதர்வண வேத பாராயணம் செய்து சிவனை வழிபட வேண்டும். இதனால் நம் நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். இல்லறம் நல்லறமாகும். பட்டங்களும் பதக்கங்களும் பதவியும் நம்மை தேடி வரும். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.